This video is sponsor is uh, buymote E-Shopping. நம்மளுக்கு வே- வீட்டுக்கு தேவையான ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா பொருட்களுமே இந்த வீ இதில் வந்து கிடைக்குது. இந்த வீ ப இந்த பைமோட்டோ இ ஷாப்பிங்கில் வந்து கிடைக்குது. நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்குது. நம்ம வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஆப்போட லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்கும். பூஜை சாமான்லேருந்து எல்லாமே கிடைக்குதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே நிறைய பவுச்சஸ்லேருந்து இதுலேருந்து எல்லாமே கிடைக்குது. பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ப்ராடக்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி பதினஞ்சாம் தேதி மார்ச் மாதம் இன்றைக்கி தங்க விலை வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பத்து ரூபா தான் கம்மியாக இருக்குது. ஆனால் ஒரு வாரமாகவே எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு தங்கத்தோட விலை. இன்றைக்கி எவ்வளோ தங்கம் விலை வந்து அதிகமாக இருக்கா குறைச்சிருக்காங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி தங்க விலை வந்து குறைஞ்சிருக்க தாங்க செய்யுது. அப்புறம் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை விலையை பார்க்கலாம். புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னிரெண்டு ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு நூற்றி பன்னிரெண்டு ரூபான்னு விற்கப்படுகிறது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் எட்டு தொண்ணூத்தாறு ரூபா தான். இன்றைக்கி வந்து வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூறுபா, நேற்றுக்கு பதினொன்றாயிரத்தி இரநூறுபா. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ரூபா, இன்றைக்கி நேற்றுக்கும் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. வெள்ளியோட விலையில மாற்றம் இல்லை. ஆனால் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி பத்து பத்து ரூபா மட்டும் கம்மியாக இருக்குது. ஆனால் தங்கத்தோட விலை வந்து எட்டாயிரத்தை தாண்டி போயிடுச்சுங்க. வாங்க பார்ப்போம் தங்கத்தோட விலை எவ்வளோ அதிகமாக இருக்குது இல்லை குறைஞ்சிருக்காங்க அதை பற்றி. ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை பார்க்கலாம். ஒரு வ ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா வந்து கம்மியாயிருக்கு இருபத்தி நாலு கேரட்டோட விலை. எட்டு கிராம் இருபத்தி நாலு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு ரூபா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு ரூபா வந்து க கம்மியாக இருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட விலை. பத்து கிராம் இருபத்தி நாலு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி எழுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரம் எண்பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி எண்பது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி தொ பத்து ரூபா வந்து பத்து கிராமோட விலை இருபத்தி நாலு நூற்றி பத்து ரூபா வந்து குறைஞ்சிருக்குது பத்து கிராம் இருபத்தி நாலு கேரட்டோட விலை. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எழுநூறுபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எண்ணூறுரூவா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா வந்து தங்கத்தோட விலை வந்து கம்மியாக இருக்குது. அடுத்து வாங்க நம்ம இருபத்தி நா ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம்.
இருபத்தி ரெண்டு கேரட்டோடது ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா எட்டாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா. பார்த்தீங்கன்னா மைனஸ் பத்து ரூபா. பத்து ரூபா வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை கம்மியாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை கம்மியாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட் எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுவா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை நூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் நூறு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபா அப்படியே விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வந்து தங்கத்தோட விலை கம்மியாக இருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. அடுத்து வாங்க பதினாறு கே பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறதுங்க. பட்டிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கம்மியாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பதுன்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தேழாயிரத்தி எண்ணூறுரூவா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தேழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது அப்படியே விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. பதினாறு கேரட் பதினெட்டு கேரட்டோட விலை ஐம்பது ரூபா. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது நேற்றுக்கு. இன்றைக்கு நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வந்து பதினெட்டு கேரட்டோட விலை வந்து கம்மியாக இருக்குது. இது இன்னையோட விலை தாங்க. தங்கத்தோட விலை வந்து ஏறி ஏறி இறங்குறதுனால தம் தங்கத்தோட விலையை தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சேனலில் தங்கத்தோட விலை வந்து ஏறி ஏறி இறங்குறதுனால எப்படி ஏறுது இறங்குறதுங்கிறத பற்றி இந்த சேனல் வழியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளை வந்து இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.